மிரட்டும் விழிகள், முறுக்கு மீசை, கையில் வீச்சரிவாள், கம்பீரமான உருவத்தோடு நமது ஊரின் எல்லையில் என்றென்றும் காவல் இருப்பவன், காற்றிலே அருவமாய் கலந்தவன், கூப்பிட்ட குரலுக்கு ஓடோடி வருபவன், கள்ளழகரின் காவல்காரன். யார் இந்த கருப்பசாமி? மலையாள தேசத்து மாந்திரீகவாதி கள்ளழகரின் காவலாளியான கதை உங்களுக்கு தெரியுமா? தெரிந்து கொள்ளலாம்.
இடி முழங்குதே கருப்பசாமி தங்க கலசம் மின்னுதே.
தமிழ் மண்ணின் சொந்தங்களுக்கு தமிழ் மண்ணின் மகள் தீப்தியின் இனிய வணக்கங்கள். இந்த சேனலை இப்போதான் நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. நமது ஊரில் கிராமங்கள் தோறும் எல்லை தெய்வங்கள் காவல் இருக்கின்றன. இந்த எல்லை தெய்வங்கள் ஒவ்வொன்றிற்கும் ஒவ்வொரு புராண கதைகள் இருக்கிறது. இப்படி சங்கலி கருப்பன், முனியாண்டிச்சி, பெரியாண்டிச்சி, ஐயனார், கருப்பணசாமி என பல பெயர்களில் ஒவ்வொரு ஊரிலும் ஒரு காவல் தெய்வம் கட்டாயம் இருக்கும். அப்படி ஒவ்வொரு ஊரிலும் ஒரு கருப்பசாமியும் காவல் இருக்கிறார். ஆனால் ஒவ்வொரு கருப்பசாமிக்கும் ஊருக்கு ஏற்றது போல ஒவ்வொரு செவிவழி புராண கதைகள் இருக்கிறது. அப்படி கருப்பசாமி பிறந்ததற்கும் ராமாயண கதை ஒன்று சொல்லப்படுகிறது. இந்த கதை நாட்டுப்புற கதையோடு தோன்றிய புனைவு கதை. சீதாதேவி ராமரை விட்டு பிரிந்து வனவாசத்தில் இருந்த போது ஒரு நாள் சீதைக்கு ஒரு மகன் பிறந்தான். ராமனை விட்டு பிரிந்த சீதையோ காட்டில் இருக்கும் போது முனிவரின் ஆசிரமத்தில் வாழ்ந்து வந்தார். முனிவரின் குடிலிலே வாழ்ந்து வந்த போது ஒரு நாள் குழந்தையை தொட்டிலில் தூங்க வைத்துவிட்டு பூஜைக்காக மலர் பறிப்பதற்காக காட்டிற்குள் சென்று விட்டார் சீதை. மலர் பறிக்க செல்லும் போது சீதையோ முனிவரிடத்தில், சுவாமி, குழந்தை தூங்குகிறான், சற்று நேரம் தொட்டிலை பார்த்து கொள்ளுங்கள், பூஜைக்காக மலர்கள் பறித்து கொண்டு சிறிது நேரத்தில் வந்து விடுகிறேன் என்று சொல்லி சென்றார். முனிவரோ தியானத்தில் இருந்ததால் சீதா தேவி சென்றதையோ குழந்தை கண் விழித்ததையோ கவனிக்கவில்லை. தொட்டிலில் இருந்த குழந்தையோ கண் விழித்து பார்த்தபோது தாய் அருகில் இல்லாததால் அழுது கொண்டே குடிலை விட்டு இறங்கி காட்டிற்குள் சென்று தாயை அங்கும் இங்கும் தேடிக்கொண்டிருந்தது. முனிவரோ ஆழ்ந்த தியானத்தில் இருந்ததால் குழந்தை குடிலை விட்டு சென்றதை கவனிக்கவில்லை. தியானத்தில் இருந்து முனிவர் கண் விழித்து பார்த்தபோது தொட்டிலில் குழந்தை இல்லாததை கண்டு பயந்து போய் குடிலிலும் காட்டிலும் பல இடங்களிலும் தேடி அலைந்தார். அப்போது முனிவரால் குழந்தையை கண்டுபிடிக்க முடியவில்லை. ஒருவேளை குழந்தையை ஏதேனும் காட்டு மிருகங்கள் கொண்டு போய்விட்டதாக முனிவர் மிகவும் பயந்து விட்டார். காட்டில் தாயை தேடிச் சென்ற குழந்தையோ மலர் பறித்து கொண்டிருந்த சீதாதேவியை கண்டு அழத் துவங்கியது. பதறிப்போன சீதாதேவியோ குழந்தையை வாரி அணைத்துக் கொண்டு குடிலுக்கு வருகை தந்தார். ஆனால் முனிவரோ திடீரென்று சீதாதேவி வந்து குழந்தை எங்கே என கேட்டால் என்ன பதில் கூறுவோம் என்று பயந்து போய் தர்பை புல் கட்டை எடுத்து அந்த கட்டுகளை ஒன்றாக்கி அதை குடிலில் உள்ள தொட்டிலில் போட்டு தனது மந்திர சக்தியினால் அதை குழந்தையாக மாற்றினார். குடிலுக்கு சீதாதேவி வந்து பார்த்தபோது தொட்டிலில் குழந்தை உறங்கிக் கொண்டு இருந்தது.
இப்போது சீதாதேவிக்கு தனது குழந்தை எது என்ற ஐயம் ஏற்பட்டு விட்டது. முனிவருக்கும் என்ன செய்வது என்று தெரியவில்லை. இதனால் உண்மையை கண்டறிய சீதாதேவி ஒரு வழியை கண்டறிந்தார். நிறைய தர்பை புற்களை எடுத்து அதை தரையில் போட்டு ஒரு கோடு போல கிழித்தாள். அந்த கோட்டில் தீ வளர்ந்தது. இரண்டு குழந்தைகளையும் அழைத்து எரியும் தீயில் ஒருபுறம் நிறுத்தி, நீங்கள் இருவரும் இந்த தீயை தாண்டி வர வேண்டும். உண்மையான பிள்ளை இதில் யாரோ அவர் இந்த தீயில் கருக மாட்டார் என்றார். அதன்படியே தாயின் தொட்டிலை விட்டு இறங்கி அம்மாவை தேடிச் சென்ற குழந்தை கருகாமல் எந்த தீங்கும் நேராமல் தீயை தாண்டி வந்து விட்டது. முனிவரின் தர்பை புல்லில் இருந்து உருவான குழந்தையோ தீயில் கருகி கண்ணங்கரேல் என்று மாறியது. அக்குழந்தை தீயில் கருகுவதை கண்ட சீதாதேவி மனம் பொறுக்காமல் குழந்தையை தீயில் இருந்து காப்பாற்றினாள். குழந்தை சீதாதேவியிடத்தில், அம்மா, என்னையும் உனது குழந்தையாக ஏற்றுக்கொள், இன்று முதல் நானே உனக்கு காவல்காரனாக இருப்பேன் என வேண்டிக் கொண்டது. அன்று முதல் பெருமாளின் ஒவ்வொரு அவதாரத்திலும் கருப்பசாமி பெருமாள் கோவில்களில் காவல் தெய்வமானார் என புராணங்கள் கூறுகிறது. இந்த கருப்பசாமி கள்ளழகரின் காவல் தெய்வமான வரலாறை தெரிந்து கொள்ள வேண்டுமானால் கட்டாயம் கள்ளழகரை பற்றியும் தெரிந்து கொள்ள வேண்டும். சித்திரை திருவிழா என்றதுமே நமது நினைவிற்கு வருபவர் கள்ளழகர்தான். அழகர் மலையில் குடிகொண்டிருக்கும் இந்த கள்ளழகரின் அழகை பற்றி சிலப்பதிகாரம், அழகர் அந்தாதி, அழகர் கிள்ளை விடுதூது, அழகர் கலம்பகம், சோலைமலை குறவஞ்சி என நூல்கள் கூறுகிறது. பல்வேறு சிறப்புகளை கொண்ட இந்த அழகர் கோவிலில் மூலவரான சுந்தரராஜ பெருமாள் சுந்தரவள்ளி தாயாரோடு நின்ற கோலத்தில் ஸ்ரீதேவி பூதேவி சமேதராய் காட்சி தருகிறார். இந்த பூவுலகில் எங்குமே இவர் அழகிற்கு நிகரான உற்சவ மூர்த்திகள் இல்லை என்று சொல்லும் அளவிற்கு கொள்ளை அழகு கொண்டவர் கள்ளழகர். இதனால் தான் இவரை சுந்தரராஜ சுவாமி என அழைக்கிறார்கள். இந்த கொள்ளை அழகு கொண்ட சுந்தரேஸ்வரரை கண்டு தரிசிப்பதற்காக மலையாள தேசத்து மன்னன் ஒருவன் அழகர் மலைக்கு வருகை தந்தான். அழகரின் அழகை தரிசித்தவன் அவரது அழகில் மயங்கி தனது நாட்டிற்கு கவர்ந்து போக நினைத்தான். ஆனால் மலைகள் சூழ்ந்த பாதுகாப்பான கோட்டையில் இருந்து அழகரை கவர்ந்து செல்வது அத்தனை எளிதாக இருக்கவில்லை. எனவே அழகரின் உற்சவர் சிலையை அவரது சக்தியோடு இழுத்து வரும்படி மந்திர தந்திரங்களில் நன்கு தேர்ச்சி பெற்ற பதினெட்டு கேரள மாந்திரவாதிகளை தேர்வு செய்து அழகரின் சக்தியை எடுத்து வரும்படி கட்டளையிட்டான். பதினெட்டு மந்திரவாதிகளும் மன்னரின் கட்டளையை நிறைவேற்ற அழகர் மலைக்கு வருவதற்கு சித்தமானார்கள். பதினெட்டு மந்திரவாதிகளுக்கு காவலாக மலையாள தேசத்தின் காவல் தெய்வமான கருப்பசாமியும் வெள்ளை குதிரை மீது ஏறி அவர்கள் முன்னே சென்றது. கருப்பசாமி முன்னே வர பதினெட்டு மந்திரவாதிகளும் அழகர் மலையை வந்தடைந்தனர். வந்தவர்கள் அழகரின் உற்சவர் சிலையை பார்த்து அவரது அழகில் மெய்மறந்து நின்றனர். இந்த அழகரின் உற்சவ சிலையை அவர்கள் களவாட முயற்சி செய்த போது அழகரின் சக்தி மந்திரவாதிகளை கோவிலுக்குள் அனுமதிக்காமல் கோவில் வாசலிலேயே தடுத்து நிறுத்தியது. அதனால் முதலில் அழகரை கவர்வதற்கு முன்பு அவரின் சக்தியை வேறு இடத்திற்கு மாற்றும் முயற்சிகளில் இறங்கினர். எனவே அழகரின் சக்தியை செயலிழக்க செய்ய பதினெட்டு மந்திரவாதிகளும் கண்களுக்கு கீழே கருப்பு மையை தீட்டிக் கொண்டனர். இந்த அஞ்சனம் கண்களில் இருக்கும் வரை கர்ப்ப கிரகத்தில் இருக்கும் மந்திரவாதிகளின் உருவம் யார் கண்களுக்கும் தெரியாது. அதனால் தங்களின் சுய உருவத்தை மறைத்துக் கொண்டு கோவிலின் கர்ப்ப கிரகத்திற்குள் அமர்ந்து தொடர்ந்து மந்திரங்களை கூறி உற்சவர் மூர்த்தியை களவாட முயற்சி செய்தனர்.
இந்நிலையில்தான் கயவர்களின் முயற்சியை முறியடிக்க பெருமாள் கோவில் பட்டரின் கனவில் மந்திரவாதிகள் குறித்து எச்சரிக்கை செய்தார். தன்னை மீட்பதற்கான உபாயத்தையும் பட்டரின் கனவில் பெருமாள் கூறினார். அதன்படி பெருமாள், இன்று எனக்கு தரும் நெய்வேத்திய பொங்கலில் நிறைய மிளகு சேர்த்து பிரசாதத்தை செய்து கொண்டு வா. மிளகின் காரத்தால் அவர்கள் கண்களில் தண்ணீர் வந்து அஞ்சனம் அழிந்துவிடும். அஞ்சனம் அழிந்துவிட்டால் அவர்களது உருவம் வெளிப்பட்டுவிடும் என்றார். பெருமாள் சொன்னது போலவே கோவில் பட்டரும் மறுநாள் அதிகாலை நிறைய மிளகு சேர்த்து காரசாரமான வெண்பொங்கல் செய்து கொண்டு வந்து கோவிலின் கருவறையில் வைத்தார். அந்த பொங்கலின் ஆவி காரமாக கருவறை முழுவதும் பரவியது. அதனை சுவாசித்த மந்திரவாதிகள் மூக்கின் வழியாக ஏறிய நெடி கண்களில் கண்ணீரை வரவழைத்தது. கண்களில் தண்ணீர் சொட்ட சொட்ட கண்களுக்கு கீழே தீட்டப்பட்ட அஞ்சனம் கரைந்து அவர்களின் உருவம் ஒவ்வொன்றாக வெளிப்பட்டது. உடனே கோவில் பணியாளர்களும் ஊர் பொதுமக்கள் அனைவரும் சேர்ந்து பதினெட்டு மந்திரவாதிகளையும் சிறைப்பிடித்தனர். ஆனால் அந்த மந்திரவாதிகளோ, ஐயா, நாங்கள் அழகரை களவாடவே கோவிலுக்கு வருகை தந்தோம். ஆனால் இங்கு வந்து அவரது அழகை கண்டு தரிசித்த பின்பு எங்களின் மனம் மாற்றம் கொண்டது. நாங்கள் செய்த தவறுக்கு பிராயச்சித்தமாக இங்கேயே ஜீவ சமாதி அடைந்து காலம் முழுவதும் அழகரின் அழகை தினமும் கண்டு தரிசிக்க விரும்புகிறோம் என்றனர். அதை போலவே அந்த பதினெட்டு மந்திரவாதிகளும் இருந்த இடத்திலேயே ஜீவ சமாதி அடைந்தனர். இவர்களுக்கு காவலாக வந்த மலையாள தேசத்து காவல் தெய்வமான கருப்பசாமியோ, ஐயா, நானும் அழகரின் சக்தியை நேரில் கண்டுகொண்டேன். மீண்டும் எனக்கு மலையாள தேசம் செல்வதற்கு விருப்பமில்லை. இந்த அழகர் மலையிலேயே அழகருக்கு காவலாக இருந்து அவருக்கு நாள்தோறும் சேவை செய்ய விரும்புகிறேன் என தெரிவித்தார். அதற்கு கூலியாக தினமும் அழகருக்கு படைக்கும் நெய்வேத்தியத்தை தனக்கும் வழங்க வேண்டும் என கேட்டுக்கொண்டார். அதன்படியே பதினெட்டு மந்திரவாதிகளை படிக்கட்டுகளாக்கி அழகர் கோவிலில் கருப்பசாமி காவல் தெய்வமானார். அழகரின் சொத்துக்கள் அனைத்திற்குமே கருப்புதான் காவல்காரன். அரங்கன் சொத்து அழகரின் அங்க வடிவிற்கும் காணாது என்ற ஒரு சொலவடை உண்டு. அந்த அளவிற்கு அழகருக்கு ஆபரணங்கள் உண்டா. ஒவ்வொரு ஆண்டும் திருவிழாவிற்காக அழகர் வெளியே செல்லும் போது பதினெட்டாம் படி கருப்பனிடத்தில் அழகருக்கு என்னென்ன நகைகள் அணிவிக்கப்படுகிறது என்ற பட்டியல் வாசித்து காண்பித்த பிறகே எடுத்து செல்ல வேண்டும். அதே போல திரும்பும் போது மீண்டும் அத்தனை நகைகளும் வந்திருக்கின்றனவா என்பதையும் உறுதி செய்து கருப்பனிடத்தில் பட்டியல் வாசித்து காண்பித்த பிறகே மீண்டும் கருவறைக்குள் அழகரை சேர்ப்பிக்க வேண்டும். இன்றும் ஆலயத்தின் கதவுகளை மூடியதும் சாவியை பதினெட்டாம் படி கருப்பன் சன்னதியில் கொண்டு வந்து சேர்ப்பிக்கும் பழக்கம் நடைமுறையில் இருக்கிறது. பதினெட்டாம் படி கருப்பனுக்கு என்று ஒரு உருவம் கிடையாது. பெரும் கதவையே கருப்பனின் வடிவமாக வணங்குகிறார்கள். ஆண்டு முழுவதும் மூடியே இருக்கும் இந்த கதவு பிரம்மோற்சவத்தின் போது சக்கரத்தாழ்வார் எழுந்தருளுக்காக மட்டுமே திறக்கப்படும். நாள்தோறும் மூடியிருக்கும் இந்த கதவுகளுக்கே பூஜைகள் நடைபெறுகிறது. பதினெட்டாம் படி கருப்பனின் காவலை தாண்டி கோவிலுக்குள் எதுவும் செல்ல இயலாது. தினமும் நூபுர கங்கையில் இருந்து அழகருக்கு கொண்டு வரப்படும் தீர்த்தத்தை கருப்பனின் சன்னதியில் வைத்து அது தூய்மையாக கொண்டு வரப்பட்டது என்று பிரமாணம் செய்த பின்பே அழகரின் கருவறைக்குள் கொண்டு செல்ல முடியும். அழகருக்கு மிக விசேஷமான திருவிழா என்றால் அது சித்திரை திருவிழாதான். சித்திரை திருவிழா நாளன்று அழகர் கோவிலில் இருந்து புறப்படும் போது கருப்பனிடத்தில் போய் வருகிறேன் என்று சொல்லிவிட்டு தான் கோவில் வாசலை விட்டே கிளம்புவார். இதற்கு அடையாளமாக அழகரின் பூப்பல்லக்கு கிளம்பும் போது அதனை மூன்று முறை குலுக்குவார்கள். இதற்கு கருப்பனிடத்தில் போய் வருகிறேன் என்று அழகர் சொல்லிவிட்டு செல்வதாக ஒரு பாவனை சடங்கு இன்று வரை கடைபிடிக்கப்படுகிறது. மதுரை மக்கள் கருப்பனிடத்தில் செய்யும் சத்திய பிரமாணத்தை நீதிதேவன் சன்னதியில் செய்யும் சத்திய பிரமாணத்திற்கு இணையாக கருதுகிறார்கள். சுற்று வட்டார ஊர்களில் இருப்பவர்கள் தங்களுக்குள் எழும் பிரச்சனைகள் பலவற்றிற்கும் கருப்பனின் சன்னதியில் பிரமாணம் சொல்லியே தீர்வு கேட்கிறார்கள். கருப்பன் சன்னதியில் பொய் சொன்னால் அவர்கள் கடுமையாக தண்டிக்கப்படுவார்கள் என்பது இம்மக்களின் அசைக்க முடியாத நம்பிக்கை. ஒவ்வொரு மாத அமாவாசை தினத்தன்றும் கருப்பனுக்கு சிறப்பு வழிபாடுகள் செய்யப்படுகிறது. மதுரை முழுவதும் இந்த கருப்பனே காவல் தெய்வமாக பல்வேறு இடங்களில் குடிகொண்டிருக்கிறார். கருப்பன் தங்கள் குடும்பத்தில் ஒருவனாக இருந்து தங்கள் குடும்பத்தின் அத்தனை தேவைகளையும் பார்த்து வருவதாக இம்மக்களின் அசைக்க முடியாத நம்பிக்கை. அழகர் கோவிலில் அழகருக்கு காவல் தெய்வமாக நின்ற கருப்பசாமி பின்னாளில் மதுரையை ஆண்ட பாண்டிய மன்னர்களுக்கும் காவல் தெய்வமானார். பின்னாட்களில் மக்கள் தங்கள் குடும்பத்தில் ஒருவராக கருப்பனை ஏற்றுக்கொண்டு தங்கள் குடும்பத்தின் குலதெய்வமாக்கினர். இவர்கள் வாழ்வில் ஏற்படும் எந்த பிரச்சனைகள் இருந்தாலும் சரி, கருப்பா காப்பாத்துறாய் என கருப்பனை சரணடைகிறார்கள். அதனால் உடனே அவர்களது வேண்டுதல்கள் தீர்க்கப்படுகிறது. இதற்கு நாள்தோறும் கருப்பன் கோவிலில் வழிபடும் பக்தர்களே சாட்சி. நீங்கள் எந்த தெய்வத்தை வேண்டுமானாலும் வணங்குங்கள், ஆனால் உங்கள் குடும்பத்தில் ஒருவனாக இருக்கும் கருப்பனிடத்தில் நீங்கள் வைக்கும் வேண்டுதல்களை கருப்பன் கட்டாயம் நிறைவேற்றுவான். நீங்க கருப்பனை வேண்டிக்கிட்டு உங்க வேண்டுதல்கள் நிறைவேறுச்சு அப்படின்னா மறக்காம அதை கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணிக்கோங்க. இதே போல இன்னும் நிறைய அப்டேட்ஸ்க்கு தொடர்ந்து இணைந்திருங்க. Thank you.